வெறும் வயிற்றில் கொத்தமல்லி ஜூஸ் குடித்தால் உடலில் நடக்கும் மாற்றம். தற்போது இருக்கக்கூடிய தவறான பழக்க வழக்கம் காரணமாக நம்ம உடம்புல ஏராளமான நோய்கள் வருது. கொத்தமல்லியில பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. இது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. பொதுவாகவே கொத்தமல்லியுடைய இலைகள், உலர்ந்த விதைகளும் உணவுல அதிகமாகவே யூஸ் பண்ணுவோம். கொத்தமல்லி ரொம்ப பழமையான மூலிகை. இதில் நார் சத்து, இரும்பு சத்து, magnesium, calcium, vitamin K, phosphorus A, vitamin C இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இத்தனை குணநலன்கள் கொண்ட கொத்தமல்லி ஜூஸ் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கொத்தமல்லி நம்ம எதையுமே காலையில வெறும் வயிற்றுல உணவா எடுத்துக்கிறப்போ அதனுடைய சத்துக்கள் அப்படியே உடம்புக்கு எடுத்துக்கப்படுது. அந்த வகையில காலையில வெறும் வயிற்றுல கொத்தமல்லி ஜூஸ் குடிச்சா பல நன்மைகள் கிடைக்கும். காலையில தினமுமே ஒரு கிளாஸ் கொத்தமல்லி ஜூஸ் குடிச்சா செரிமான பிரச்சனையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வாயு, வீக்கம் இந்த மாதிரியான செரிமான பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்கும். இந்த இலைகளுக்கு இயற்கையிலேயே குளிர்ச்சி இருக்கிறதுனால வயிறும் குளிர்ச்சி அடையும். இதய ஆரோக்கியம். கொத்தமல்லியில இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பண்புகள் இதய நோய் அபாயத்தை குறைக்குது. இந்த ஜூஸ் குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைச்சு நல்ல கொலஸ்ட்ராலுடைய அளவை அதிகரிக்க உதவுது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய் அபாயத்தை குறைக்குது. எடை குறைப்பு. கொத்தமல்லி இலையில கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கு. இது முழுக்க முழுக்க எடை குறைப்புக்கு உதவுது. இந்த ஜூஸை வெறும் வயிற்றுல தொடர்ந்து சில நாட்கள் குடிச்சா எடை விரைவாக குறையும். இதை குடிக்கிறப்போ இனிப்பு சேர்க்காம குடிக்கணும். சரும பளபளப்பு. கொத்தமல்லி இலைகள் உடலுக்கு மட்டுமில்ல சரும அழகுக்குமே உதவுது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி இதெல்லாமே இருக்கு. இது உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்குது. ஸோ கொத்தமல்லி இலையோடைய ஜூஸை தினமுமே குடிச்சிட்டு வந்தா முகப்பரு, எண்ணெய் சருமம் குணமாறது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சரும பிரச்சனையுமே குணப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம உடம்பு பலவீனமா இருந்தா சீக்கிரமாவே நம்ம நோய்வாய்ப்படலாம். அதனால தினமுமே வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் கொத்தமல்லி ஜூஸ் குடிச்சா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குது. இதனால சளி, இருமல், காய்ச்சல் மாதிரி தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவுது. வயிற்றுப்போக்கு, வாய்வு தொல்லையிலிருந்தும் நிவாரணம் கொடுக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.